ஃபோன் எடுக்க என்ன விளக்கன்னு பார்ப்போம். ஹலோ, என்னடா மச்சான்? ஓண்டா மச்சான், அது பெரிய பிரச்சனைடா போகுது. ஓ, அது என்னன்னு சொன்னா, உங்கள் ரோஹிணியோட புள்ளதான் கிருஷ்ணன் சொல்லி மீனாவுக்கு தெரிஞ்சு போயிட்டு. இப்போ தெரிஞ்சோன்னு என்ன நடக்குதுன்னு சொன்னா, இவள் ரோஹிணி விரட்டி விட்டுட்டாள் மீனாவை. நீ சொன்னேன்னு சொன்னா, வீட்டை போய் சொன்னேன்னு சொன்னா நான் செத்துருவேன்னு சொல்லி விரட்டினவள் தானே. இப்போ அதுக்கு பூரா என்ன சொன்னா, வீட்டை சரி இவள் சொல்லாம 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 வச்சிருந்து 2-3 மாசமா சொல்லாம வச்சிருந்து போட்டு முத்து ரோஹிணியோட சித்தப்பாக்காரனை அந்த அன்னைக்கு டச்சில் ஏத்திட்டு போனோம் தானே. ஏத்திட்டு போகக்குள்ள அவங்க சொல்லி விட்டுட்டாங்க, இப்படி ஒரு ஆள் தானே இந்த தம்பியை கல்யாணம் கட்டினேன்னு சொல்லி ரோஹிணியை காட்டி சொன்னோன்னா மாட்டிட்டாங்க. மாட்டினா இப்போ எப்படின்னு சொன்னா போகுது கதை. அவங்க மாட்டிட்டாங்கன்னு சொன்ன இந்த வீட்டை வந்து பிரச்சனை எடுத்தோடனே வீட்டை வந்து முத்து சொல்லி அவங்களோட அம்மா அப்பா எல்லாம் பெரிய பிரச்சனை பட்டு ரோஹிணியை வெட்டியால திரத்தியாச்சு. வெட்டியால திரத்தின அப்புறம் பார்த்தா மச்சான், வெளியில திரத்துக்குள்ள வெளியில போயிட்டு சொன்னால், நீ மீனா இவ்வளோ நாளும் தெரிஞ்சது சொல்லாம தானே இருந்த நீன்னு சொல்லி சொல்லி விட்டுட்டாள். சொன்னோடனே இங்கால திரும்பித்தான் முத்து. முத்து திரும்பி இவ குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை போகுது, முத்துட மீனாட குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை போகுது. அது இனி நாளைக்கு தான், நாளைக்கு தான் அதை பற்றி தெரியும். பாப்போமே, பார்த்தா சொல்றேனே நான், சரியா? ஓகே, ஓகே, வைக்கண்டா. என்னண்டா பிரச்சனை? அது ஒன்றும் இல்லை தம்பி, அது சிறகடிக்க நாடகம் போகுது தானே, அதில் கடும் குழப்பம் பிரச்சனையும் போகுது. நம்மட அவன் பார்க்கல அப்படின்னு சொல்லு, அதான் கோல் எடுத்து கேட்டவன் என்னன்னு கேட்டுறேன். அதைத்தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. நான் நினைச்சேன் ஊர்ல நீ பிரச்சனையை கதைக்கிறீங்கன்னு, நாடக கதையை வேலை இல்லாமல் இருக்கிறது கதைச்சிருக்கீங்களே.
இல்ல கேடு கெட்டவனே, ஏ கேடு கெட்டவனே, ஏ நார பயல, செத்த பயல, நார பயல, உன் மூஞ்சி மோரையும் பாரு.